உண்மை என்ன, அங்க நடந்தது என்ன, அந்த தாய் பிழைப்பாங்களா, கத்தியால குத்துனது ஏன், எதுக்காக அப்படின்றத இந்த வீடியோல பார்ப்போம். இந்த விக்னேஷ்ன்றவர் எதுக்கு டாக்டர் கத்தியால குத்தணும், அதை வந்து ஒரு ஓரலா பார்ப்போம். என்ன விஷயம்னா, இன்னைக்கு ஒரு நுரையீரல் பாதிப்பால இந்த விக்னேஷோட அம்மா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, கீமோ இன்ஜெக்ஷன் போடணும், ரெகுலரா போடணும், அவங்க கியூர் ஆயிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. சோ அந்த கீமோ இன்ஜெக்ஷன் வந்து ஏழு வாட்டி கரெக்டா போட்டிருக்காங்க. அவங்க வந்து அந்த நோயிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா கியூர் ஆகி வந்திருக்காங்க. அந்த எட்டாவதா போட்ட கீமோ இன்ஜெக்ஷனை தப்பா போட்டுட்டாங்க அப்படின்னு தான் விக்னேஷ் தரப்புல இருந்து சொல்றாங்க. அந்த தப்பா போட்ட இன்ஜெக்ஷன்னால அவங்க வந்து அந்த டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்க அம்மா வந்து இதுக்கு மேல உயிரோடு இருக்க மாட்டாங்க, இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை சொன்ன உடனே அந்த விக்னேஷ் என்ன வந்துருன்னா கோவம் வந்திருக்கு. அவங்க அம்மா என்ன சொல்லிருக்காருன்னா, என்னம்மா அந்த டாக்டர் இந்த மாதிரி பேசுறாரு, எனக்கு கோவம் வருது அப்படின்னு சொல்லி அவருடைய ஆதங்கத்தை கொட்டிருக்காரு. ஏன் அந்த ஆதங்கத்தை கொட்டிருக்காருன்னா, நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க நம்ம ஒரு அம்மா ஹாஸ் நம்ம அம்மா ஹாஸ்பிட்டல் கிட்ட போறோம், ஒரு டாக்டர் வந்து அவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. பண்ணிட்டு இருந்த டாக்டரே இவங்க பிழைக்க மாட்டாங்க, இது வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. அப்போ அந்த மகனுடைய கோபம் கரெக்டா தப்பா? அவர் பண்ண செயலை பத்தி பேசலைங்க, அவருக்கு வந்து கோபத்தை பத்தி தான் நான் பேசுறேன். இந்த மாதிரி நடந்திருக்கு. இது வந்து யாருன்னா பாதிக்கப்பட்ட அந்த அம்மாவே பேசியிருக்காங்க. அந்த விக்னேஷுடைய தம்பியும் இதே பதிவு தான் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு அந்த கத்தி குத்துப்பட்ட டாக்டர் ஹாஸ்பிட்டல் இருக்காரு. அவரை கத்தியால குத்துன விக்னேஷ் இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்காரு. அவங்க அம்மாவும் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. அவங்க விக்னேஷுடைய தம்பி என்ன பண்றாருன்னா, எங்க அம்மாவை எப்படியாவது காப்பாத்தி கொடுங்க, எங்க அம்மாவை நான் எப்படி காப்பாத்துன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவருடைய அனுதாபத்தை வந்து சொல்லிட்டு இருக்காரு. இது இது எல்லாத்தையுமே நீங்க ஒன்னாக்கி பாருங்களேன். இன்னைக்கு ஒரு விஷயம் நடக்குது, அந்த விஷயத்துக்கு ஒரு நல்லது இருக்கும், ஒரு கெட்டது இருக்கும். ஒரு நாணயத்துக்கு இரு பக்கம்னு சொல்லுவாங்க, ஒரு பக்கம் பூனா ஒரு பக்கம் தலைன்னு சொல்லுவாங்க. சோ ஒரு இஷ்யூன்னு ஒண்ணு நடந்துச்சுன்னா ஒரு பக்கத்தை மட்டும் நம்ம பாக்குறது தப்புங்க. இன்னைக்கு விக்னேஷ் கத்தியால குத்திட்டார், அது தப்பு தான், யாரா இருந்தாலுமே அது தப்பு. ஏன்னா இன்னைக்கு இவரை பார்த்து நாளைக்கு யார் வேணா வரலாம். கத்தியால குத்திட்டார் இருக்கு, அது எதனால குத்தினார், ஏன் அந்த சம்பவம் நடந்துச்சு அப்படின்றத விசாரணை நம்ம யாருமே பண்ண மாட்டோம். ஏன்னா இன்னைக்கு இவர் சைடு நியாயத்தை, இன்னைக்கு ஒரு டாக்டர் சைடுல இருக்கிற நியாயத்தை மட்டும் பார்க்க தெரிஞ்சு நமக்கு அந்த பேஷண்டோடைய சைட்ல இருந்து ஒரு நியாயத்தை நமக்கு பார்க்க தெரியல. ஏன்னா நம்ம அதுக்கு நேரமும் ஒதுக்கல. என்னைக்குமே அதிகாரத்துல இருக்க உங்களுடைய மூச்சு காத்து கூட வேகமா கேட்கும். இந்த அடிமட்ட அடித்தட்டத்துல இருக்க மக்களுடைய கதறல் சத்தம் கூட ரொம்ப ஸ்லோவா தான் கேட்குன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்லோவா கூட அங்க யாருக்குமே கேட்கல. ஏன்னா ஒரு உண்மை நடந்தது என்ன, ஒரு தாய் பிழைப்பாங்களா இல்லையா, எங்க அம்மா இப்படி பண்ணிட்டாரே அப்படின்ற ஒரு ஆதங்கம் அவரால் போய் யார்ட்டையும் சொல்ல முடியல. எங்க அம்மாவுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு போய் அவரால் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண முடியல. அவர் மனசுக்குள்ளே போட்டு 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 அது ஒரு ரணம் ஆயிடுச்சு. ரணமானதுக்கு அப்புறம் என்ன பண்றாருன்னா, அதே ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண டாக்டரையே போயிட்டு கத்தியால குத்திருக்காரு. இது ரொம்ப தவறான செயல், கண்டிக்கக்கூடிய செயல். ஆனா அந்த செயலுக்கு தூண்டனது யாரு?
அவர் கத்தியால குத்த யார் காரணம், இது எதனால நடந்துச்சு அப்படின்னு நீங்க யாருமே யோசிக்கிறது இல்லை. இன்னைக்கு மனிதாபிமான அடிப்படையில இந்த வீடியோ பாக்குறவங்களும் நிறைய வீடியோ பார்த்திருப்பீங்க. அவங்க எல்லாருக்குமே தெரிய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, தவறுகள் திருத்தப்படணும். அது யார் செஞ்ச தவறா இருந்தாலும் சரிதான். அது இன்னைக்கு அந்த கிண்டி மருத்துவமனையில நடந்த டாக்டருடைய தப்பா இருந்தாலும் இந்த விக்னேஷுடைய தப்பா இருந்தாலும் தவறுகள் திருத்தப்படணும். ஏன்னா ஒவ்வொரு உயிருமே இன்னைக்கு அதிகார வர்க்கத்துல இருக்கிறவங்களுடைய உயிர் மட்டும்தான் உயிருன்னு இல்லை. இன்னைக்கு அடித்தட்டு அடித்தட்டு மக்கள் கிட்ட இருக்கிறதும் உயிர் தான். ஒரு உயிரை உயிரா பாருங்க. உணர்ச்சியாலும் உணர்வாலும் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றோம். அது உண்மைனா இரு பக்கத்து நியாயமும் நமக்கு தெரியணும்.